பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். Zero less than theta less than pi by two comma x equal to summation n equal to zero to infinity cos two power n theta comma y equal to summation n equal to zero to infinity sine two power n theta மற்றும் z equal to summation n equal to zero to infinity cos two power n theta sine power two n theta எனில் x y z equal to x plus y plus z என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. குறிப்பில் ஒன்று plus x plus x square plus x square plus etcetera என்பதை ஒன்று பை ஒன்று மைனஸ் எக்ஸ்ன்னு எடுக்க சொல்லி கொடுத்துருக்கு. Modulus of x less than ஒன்றை பயன்படுத்தலாம்னு நிபந்தனை கொடுக்கப்பட்டிருக்கு. தீர்வில் முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸின் மதிப்பு எடுத்துக்கிறோம். X equal to summation n equal to zero to infinity cos power two n theta. இதில் எக்ஸ் ஈக்குவல் டு என்னுக்கு பதிலாக ஜீரோன்னு பிரதியிடுறோம். ஒவ்வொரு மதிப்புகளாக கொடு கொடுக்குறப்ப cos power two zero cos power இரண்டு பெருக்கல் ஜீரோ டீட்டா ப்ளஸ் அடுத்து காஸ் பவர் இரண்டு பெருக்கல் one theta plus cos power இரண்டு பெருக்கல் இரண்டு டீட்டா ப்ளஸ் எக்ஸட்ரா இப்படியே போயிட்டே இருக்கும். எனவே எக்ஸின் மதிப்பானது cos power cos theta whole power பூஜ்ஜியம்னு வரும். அடுக்கில் பூஜ்ஜியம் இருந்ததுன்னா மதிப்பானது ஒன்று ப்ளஸ் அடுத்து ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு காஸ் டீட்டா ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு கா நாலு காஸ் டீட்டா ப்ளஸ் எக்ஸட்ரா. இந்த மதிப்புகளில் முதல் மதிப்பானது ஏன்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஜிபி, அதாவது பெருக்கு தொடர் வரிசையில் இருக்குது. முதல் மதிப்பு ஒன்று. பொது விகிதம் ஆறின் மதிப்பானது காஸ் ஸ்கொயர் டீட்டா பை ஒன்று எனும் பொழுது மதிப்பு காஸ் ஸ்கொயர் டீட்டா. இதே போல் அடுத்தடுத்த உறுப்புகளுக்கான பொது விகிதம் காஸ் பவர் நாலு டீட்டா பை காஸ் ஸ்கொயர் டீட்டாங்கிறப்ப நாலு ரெண்டும் கேன்சல் ஆக போக காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு தான் பொது விகிதம் அமையும். இது ஒரு முடிவிலி பெருக்கு தொடராக அமையும். ஒரு முடிவிலி பெருக்கு தொடராக அமைஞ்சது அப்படின்னா நமக்கு சூத்திரம் என்ன அப்படின்னா எஸ்என் ஃபார்முலா, அதாவது எஸ் இன்ஃபினிட்டி. எஸ் இன்ஃபினிட்டி முடிவிலி பெருக்கு தொடராக அமைஞ்சதுன்னா S infinity equal to A by one minus R, A by one minus R. எனவே எக்ஸ் என்பது ஏயின் மதிப்பானது கூடுதல், எக்ஸ் என்பது என் வரை இன்ஃபினிட்டி வரையிலான உறுப்புகளின் கூடுதல், ஏயின் மதிப்பு ஒன்று பை ஒன்று மைனஸ் ஆரின் மதிப்பானது காஸ் ஸ்கொயர் டீட்டா. ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Sine square theta plus cos square theta equal to ஒன்று. அப்போ ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா என்பது எதற்கு சமம்னா சைன் ஸ்கொயர் டீட்டா. ஒன்று பை சைன் ஸ்கொயர் டீட்டா என்பது எக்ஸின் மதிப்புகளாக நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்து ஒய்யின் மதிப்பு எடுக்கலாம். Y equal to summation n equal to zero to infinity sine power two n theta. மதிப்புகள் பிரதியிடலாம். முதல் மதிப்பு sine two power zero theta plus அடுத்து சைன் டூ பவர் ஒன் பெருக்கல் theta plus sine two power two பெருக்கல் டீட்டா ப்ளஸ் எக்ஸட்ரா.
சைன் டூ பவர் ஜீரோவின் மதிப்பானது நமக்கு ஒன்றுக்கு சமம் ஒன்று ப்ளஸ் அடுத்த மதிப்பு சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு சைன் பவர் நாலு டீட்டா ப்ளஸ் எக்ஸட்ரா. இதுவும் நமக்கு எக்ஸின் மதிப்புகள் போல தான் அமையுது. அதாவது முடிவிலி தொடருக்கான முடி முடிவிலி பெருக்கு தொடர் வரிசையில் அமையும். ஏயின் மதிப்பானது ஒன்று, ஆர் என்பது பொது விகிதம், சைன் ஸ்கொயர் டீட்டா பை ஒன்று சைன் ஸ்கொயர் டீட்டா. அதே நிபந்தனை சூத்திரம் ஏ பை ஒன் மைனஸ் ஆறு ஒன்று பை ஒன் மைனஸ் ஆரின் மதிப்பானது சைன் ஸ்கொயர் டீட்டா. முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். ஒன்று பை ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு பதிலாக காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிடலாம். ஒய்யோட மதிப்பு கிடச்சிது. அடுத்து இசட் எடுக்கிறோம். இசட் என்பது summation n equal to zero to infinity cos two power n theta பெருக்கல் சைன் டூ பவர் என் டீட்டான்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எண்ணுக்கு மதிப்புகள் பூஜ்ஜியம்னு கொடுக்குறப்ப காஸ் டூ பவர் பூஜ்ஜியம் பெருக்கல் டீட்டா சைன் டூ பவர் பூஜ்ஜியம் பெருக்கல் டீட்டா, அடுத்து காஸ் டூ பவர் ஒன்று பெருக்கல் டீட்டா சைன் டூ பவர் ஒன்று பெருக்கல் theta plus cos two power two பெருக்கல் டீட்டா சைன் ரெண்டு பவர் ரெண்டு பெருக்கல் டீட்டா ப்ளஸ் எக்ஸட்ரான்னு மதிப்புகள் இருக்குது. Cos power zero sine power zero அடுக்குகள் ஜீரோவாக இருக்கிறப்ப மதிப்பு ஒன்று. எனவே முதல் மதிப்பு ஒன்று ப்ளஸ் அடுத்து cos square theta sine square theta plus ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு காஸ் பவர் நாலு டீட்டா சைன் பவர் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு டீட்டா சைன் பவர் நாலு டீட்டான்னு இருக்குது. எனவே இசட்டின் மதிப்பானது ஏ முதல் மதிப்பு ஏயின் மதிப்பு ஒன்று, ஆர் என்பது cos square theta by sine square theta by ஒன்று எனும் பொழுது பொது விகிதமானது காஸ் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு கிடைக்கும். முடிவிலி பெருக்கு தொடருக்கான சூத்திரம் A by one minus R, ஏயின் மதிப்பு ஒன்று பை ஒன் மைனஸ் ஆரின் மதிப்பானது cos square theta sine square theta. இதை அப்படியே எழுதிடலாம். இனி எக்ஸ் ஒய் இசட்டின் மதிப்புகள் கணக்கிட்டுட்டோம். நிறுவ வேண்டிய நிபந்தனையில் வலதுபுறம் எடுத்துட்டு இடதுபுறம் காட்டுறோம். வலதுபுறம் ஆர்ஹெச்எஸ்ல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா x plus y plus z மூன்றின் கூடுதலும் கணக்கிட சொல்லி கொடுத்துருக்கு. எக்ஸின் மதிப்பானது ஒன்று by sine square theta plus ஒய்யின் மதிப்பானது ஒன்று by cos square theta plus இசட்டின் மதிப்பானது ஒன்று பை ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் சைன் ஸ்கொயர் டீட்டா.
முதல் இரண்டு மதிப்புகளுக்கும் மீசிமா எடுக்கலாம். டினாமினேட்டர் மதிப்பானது பொதுவாக என்ன வரும்னா sine square theta cos square theta, ஒன்று பெருக்கல் cos square theta cos square theta plus ஒன்று பெருக்கல் sine square theta sine square டீட்டான்னு இருக்கும். ப்ளஸ் ஒன்று பை மூன்றாவது உறுப்பு அப்படியே எழுதிடலாம், ஒன்று minus cos square theta sine square theta. Cos square theta plus sine square டீட்டாவின் மதிப்பு ஒன்று by sine square theta cos square theta plus அடுத்த மதிப்பில் ஒன்று பை ஒன்று minus cos square theta sine square theta.
இந்த இரண்டு மதிப்புகளுக்கும் மீசிமா எடுக்கலாம். பொதுவான டினாமினேட்டர் மதிப்பானது sine square theta cos square theta பெருக்கல் ஒன்று minus cos square theta sine square டீட்டான்னு கிடைக்கும். முதல் உறுப்பில் ஒன்று minus cos square theta sine square theta இல்லை அப்படிங்கிறதுனால அதனால் குறுக்கு பெருக்கம் கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். அடுத்த உறுப்பில் ஒரு sine square theta plus cos பெருக்கல் காஸ் ஸ்கொயர் டீட்டா இல்லை, அதனால் பெருக்கிக்கலாம். இந்த நியூமரேட்டர் மதிப்புகள் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியது ஒன்று பை டினாமினேட்டரில் ஒரு சைன் ஸ்கொயர் டீட்டா, ஒரு காஸ் ஸ்கொயர் டீட்டா, ஒரு ஒன்று minus cos square theta sine square theta ஆகிய மதிப்புகள் இருக்கும். இதை தனித்தனி உறுப்புகளாக பெருக்கல்ல எழுதிட்டோம்னா ஒன்று பை சைன் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் ஒன்று பை காஸ் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் ஒன்று பை ஒன்று minus cos square theta sine square theta, ஒன்று பை ஒன்று minus cos square theta sine square theta. ஒன்று பை சைன் ஸ்கொயர் டீட்டா என்பது எக்ஸின் மதிப்பு, ஒன்று பை காஸ் ஸ்கொயர் டீட்டாவானது ஒய், ஒன்று பை ஒன்று minus cos square theta sine square theta என்பது இசட்டின் மதிப்பு. இது எல்ஹெச்எஸ் அமையுது. இப்போ எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமம்னு காட்டிட்டோம். எல்ஹெச்எஸில் இருக்கக்கூடியது X Y Z, R H S X plus Y plus Z என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.